பேரணாம்பட்டு பகுதியில் இரவு பெய்த கனமழையால் மழை நீருடன் கழிவு நீர் கலந்து வீட்டிற்குள் புகுந்ததால் பொதுமக்கள் அவதி. நகராட்சிக்கு கோரிக்கை வைத்து நடவடிக்கை எடுக்காததால் நகரமன்ற உறுப்பினர் நகராட்சி அலுவலகம் முன் அமர்ந்து தர்ணா போராட்டம். வேலூர் மாவட்டம் பேரணாம்பட்டு 9வது வார்டு பகுதியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த பகுதியில் அடிப்படை வசதியான கழிவுநீர் கால்வாய், குடிநீர் மற்றும் தெரு நாய்களின் அட்டகாசம் உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்து 9வது வார்டு நகரமன்ற உறுப்பினர் ஆலியார் சுல்தான் அகமது நகரமன்ற கூட்டத்தொடரில் தொடர்ந்து கோரிக்கைகளை வைத்து வந்துள்ளார். இந்நிலையில் நேற்று இரவு பேரணாம்பட்டு பகுதியில் பெய்த பலத்த மழையால் 9வது வார்டு பகுதியில் உள்ள வீடுகளில் மழை நீருடன் கழிவுநீர் கலந்து வீட்டிற்குள் புகுந்ததால் இரவு முழுவதும் பொதுமக்கள் அவதிப்பட்டு வந்துள்ளனர். தகவல் அறிந்து சென்ற 9வது நகரமன்ற உறுப்பினர் ஆலியார் சுல்தான் அகமது பேரணாம்பட்டு நகராட்சி ஆணையருக்கு தகவல் தெரிவித்துள்ளார். ஆனால் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததால் நகரமன்ற உறுப்பினர் மற்றும் வார்டு பொதுமக்களும் பேரணாம்பட்டு நகராட்சி நுழைவாயிலுக்கு முன் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் நகரமன்ற தலைவர் மற்றும் நகரமன்ற துணைத் தலைவர், ஆணையர் அனைவரும் போராட்டத்தில் ஈடுபட்ட நகரமன்ற உறுப்பினர் மற்றும் வார்டு பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தனர். இதனைத் தொடர்ந்து போராட்டத்தை கைவிட்டனர். இந்த சம்பவம் பேரணாம்பட்டு பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.